அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியமாது நிலையான விசுவாசம். இந்த நிலையான விசுவாசத்தை குறித்து நாம் காண்போம். Mathew ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனம். இப்போ இயேசு கிறிஸ்து பிரசங்கித்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையிலே ஒரு தலைவன் ஒருவர் வருகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் Mathew ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு இருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றான். இதை எண்ணி பாருங்க. நீங்கள் அவங்க மேலே கையை வைத்தாலே போதும், இறந்து போன என் மகள் உயிரோடு எழும்புவாள். இது தாங்க நிலையான விசுவாசம். அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. அவர் எண்ணுகிற அந்த தலைவன் எண்ணுகிற நம்பிக்கை, அவள் மரித்து போனாள், ஆனால் நீர் வந்து உம்முடைய கையை அவள் மேலே வைத்தாலே போதும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விசுவாசம் தாங்க முக்கியம். நம்ம ஒரு காரியத்தில் ஜெபம் பண்ணுவோம், ரொம்ப ஊக்கமாக விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தான் ஜெபம் பண்ணுவோம். அந்த ஜெபத்தில் பார்த்தீங்கன்னா சில தாமதம் ஆகும்போது நம்ம கேட்கின்ற ஜெபம் தேவனுக்கு பிரியமான காரியம், நம்ம விண்ணப்பிக்கிற காரியம் பிரியமான காரியம். அந்த பிரியமான காரியத்திலும் தேவன் என்ன நினைக்கிறார்னா, நம்மளோட விண்ணப்பத்தின் மூலியமாக அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த காரியத்தை அவர் ஒரு நேரங்களை வைத்து அதன் மூலியமாக அந்த நேரம் வாய்க்கும்போது விண்ணப்பித்தவர்கள் மூலியமாக அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாகத்தான் சில தாமதங்கள் உண்டாகும். ஆனாலும் நம்ம என்ன நினைப்போம் என்றால், நம்ம ஜெபம் பண்ணது ஒன்றும் கிடைக்கல, அவர் கொடுக்க மாட்டார், இனிமேல் எப்படி கிடைக்கும், இதுவல்ல நம்மளோட ஒரே விசுவாசம் வேதத்தின்படி அப்படி தான் இருக்குது. நம்ம என்ன ஜெபம் பண்ணுறோமோ அதை கொடுப்பார் அல்ல, பெற்று கொண்டேன் தான் நம்ம ஜெபத்தில் விசுவாசமாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு விண்ணப்பத்தை நீங்கள் வைக்கிறீங்க, நான் அதை வாங்கிக்கிட்டேன், எனக்கு கிடைச்சாச்சு, நான் கேட்டதை பெற்றுக்கொண்டேன் அப்படின்ற அந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபம் பண்ணி முடிக்கும்போது, அந்த விசுவாசத்தில் இருக்கும்போது அந்த காரியங்கள் இங்கே அந்த காரியங்கள் தான் விசுவாசத்தின் நம்பிக்கை. இங்கேயும் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போனவங்க இறந்து போயாச்சு, எப்படி உயிரோடு வருவாங்க? ஆனாலும் அவருடைய நம்பிக்கை என்னவென்றால், நீங்கள் வந்து அவர் மேலே கையை வைங்க, என் மகன் மேலே கை வைங்க, அவள் உயிரை வந்துடுவாள். அப்போ நம்மளுடைய விசுவாசம் என்னவா இருக்குன்னா, ஒரு காரியத்தில் ஜெபத்தில் நம்ம ஒரு காரியத்தை வைத்தோம் என்றால் அந்த காரியத்தை தேவன் நடத்தி முடித்து விட்டார். நடத்தி முடித்து விட்டார்னு நம்ம விசுவாசிக்கும் போது தான் அந்த காரியம் நிறைவேறும். நாம் அதில் இடையில அவிவிசுவாசமான காரியம் இனிமேல் எங்கே நடத்த போகிறாரு, அவர் செய்திருந்த உடனே நமக்கு கிடைச்சிருக்குமே, அப்படி இந்த அவிவிசுவாசங்கள் தான் நம்மளோட விண்ணப்பம் நம்ம ஜெபத்துக்கும் தடையாக இருக்கிறது. அதனால் ஜெபம் பண்ணும்போதே பெற்றுக்கொண்டேன் என்றே விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. எல்லா காரியத்திலையும் தேவன் நடத்தி முடிப்பார். இதுக்காக தேவன் நன்றி சொல்வோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் நீர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம் அப்பா. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.